Ajith வந்து எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, கடவுளே அஜித்தேன்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு. இதுதான் அஜித் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம பல வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். ரசிகர் மன்றங்கள் வேணான்னு சொன்னதா இருக்கட்டும், இல்லை வலிமை படத்துக்கு அப்டேட் கேட்டதா இருக்கட்டும், எப்பெல்லாம் வந்து ஒரு எல்லை மீறி போறாங்களோ இமீடியட்டா ஒரு ரியாக்ஷன் வரும். அதனால தான் அஜித் வந்து இந்த அளவுக்கு கொண்டாடப்படுறாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவருக்கு ஒரு ஃபேம் தானே இது. அவர் படங்கள் வரல, அது படத்தோட அப்டேட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தன்னால் ஒரு ட்ரெண்ட் உருவாகுது, எங்கே பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு அமைதியாக விட்டுருக்கலாம். இது ஒரு மார்க்கெட்டிங்காக எடுத்துக்கலாம், இல்லை ப்ரொமோஷனாக எடுத்துக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் உங்கள் குடும்பத்தை பாருங்க, உங்கள் லைஃப்பை பாருங்கன்னு சொல்லி ஒரு ஆக்டர் சொல்லும் போது தான் மக்கள் இன்னும் ஒரு படி அவரை தூக்கி மேலே வச்சு கொண்டாடுறாங்கல்ல. இந்த அஜித் அப்படிங்கிற இவருடைய இந்த குணம், இவருடைய இந்த அப்ரோச், இது எப்படி இருக்கு?
ஆக்சுவலா அஜித் இந்த ஒரு விஷயத்துல ஆரம்பத்துல இருந்தே ஒரு மிகப்பெரிய முன்னோடின்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயங்கள் ஒவ்வொன்னுலயுமே வந்து அவர் முன்னோடி. அதுலயுமே அந்த வார்த்தையை பாத்தீங்களா, அந்த ஸ்டேட்மெண்ட்ல கடவுளேன்னு கூட போட மாட்டார், கான் போட்டு டாட் போட்டு வச்சுட்டு அஜித்தே இது வேண்டாம் அப்படின்னு போட்டுருவாரு.
நம்ம என்டார்ஸ் பண்ணிடக்கூடாது அதை அப்படிங்கிற மாதிரி.
ஸோ அது ஏன் அவர் சொல்றாருன்னா, அவர் வந்து கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி. அது ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது திருப்பதிக்கு போயிட்டு அவர் சாமி கும்பிட்டு வரதும்
பி சென்டிமெண்ட்டு, வியாழக்கிழமை ரிலீஸு.
இது எல்லாமே அவருக்கு உண்டு. அதை தாண்டி அந்த கடவுள் அப்படிங்கிறது ஒரு அல்மைட்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய இடத்துல அவர் எல்லாருக்குமே பொதுவான ஒருத்தவர். அஜித் அப்படிங்கிறது ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு மனிதர். இப்போ ஒரு கடவுளையும் ஒரு மனிதரையும் நீங்க இப்படி கம்பேர் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ நீ என் சாமியா, நீ என் தெய்வமியா நம்ம பேசுறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? பட் அவங்க அப்படிங்கிற மைண்ட் செட்ல அவங்களுக்கு மேல ஒரு சுப்ரீம் பவர் இருக்குன்னு ஒரு நம்பிக்கையில அவங்க இருக்கும்போது, இப்ப யாராவது இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னும் போது அது தேவையில்லாத ஒரு ஹர்ட்டிங் எல்லாருக்கும் கொடுக்கும். அண்ட் ரொம்ப முக்கியமா அதுல நான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்குன்னு போட்டிருப்பாரு. விருப்பு வெறுப்பு இருக்குன்னு முன்னாடி எல்லாம் கொடுப்பாரு, அது ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு போட்டிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, யாரு அந்த உயரத்துல நம்ம தேவையில்லாம வச்சு அது தேவையில்லாத ஒரு பாலிடிக்ஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம். அண்ட் ரெண்டாவது வந்து இப்போ அவருடைய சக நடிகர், சக போட்டியாளர்னு சொல்லக்கூடிய நண்பர் விஜய் வந்து இப்போ அரசியலுக்குள்ள வந்துட்டார். ஸோ அந்த இடத்துலையுமே அந்த ஒரு பேச்சு வருது அப்படின்னும் போது இது வரைக்கும் அவங்க அவங்க உள்ளுக்குள்ள ஒரு நல்ல நண்பர்களா இருக்காங்க. இப்போ இங்கேயும் வந்து பேசும்போது இது பாலிடிக்ஸ் எப்படி ஆகுது அப்படின்னா, இப்போ அவர் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி தான் வைக்கிறார். ஒரு பக்கம் ஒரு கட்சி வந்து அவர் வந்து எங்க கட்சிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறது, இன்னொரு பக்கம் இந்த சைட்ல இருந்து நாங்க எங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டு ஒரு ரசிகர்கள் தேவையில்லாத பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஒரு வார்த்தை தானே, போடு முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவர் வழக்கம் போலயே வந்து அவர் வேலையை அவர் பார்க்க போறாரு, உங்க வேலையை உங்க பாருங்க. தயவு செய்து இதை வந்து மேனிபுலேட் பண்ணாதீங்க. இதை மேனிபுலேட் பண்ணி அடுத்து மண்டையை கழுவி இதெல்லாம் ஒண்ணுமே நடக்க போறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் ரொம்ப டீசெண்டா ரொம்ப ஜென்யூனா சொல்லியிருக்காருன்னு நான் பாக்குறேன்.
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரியான விஷயங்களும் இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ அஜித் அளவுக்கு அஜித்தை விட அப்படி சொல்றத விட அஜித்தை விட எவ்வளவோ ஹிட் படங்கள் கொடுத்த நடிகர்கள் இங்க இருக்காங்க, சக்சஸ்ஃபுல்லான ஆக்டர்ஸ் இருக்காங்க, கமர்ஷியலா வசூல் ரீதியா சாதிச்சவர்களும் இருக்காங்க. ஆனா அஜித் மேல இருக்கக்கூடிய இந்த ஒரு பாசம் இருக்குல்ல தமிழ் மக்களுக்கு, அவருடைய ஆடியன்ஸ்க்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து அஜித் அப்படின்னா ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு மனிதராக தான் இன்னைக்கும் இருக்காரு. அதுக்கு என்ன காரணம்? சைக்காலஜிக்கலா நம்ம யோசிச்சா கூட ஒரு படங்கள் தொடர்ந்து வெற்றிகள் கொடுக்கும்போது யாரா இருந்தாலும் கொண்டாடுவாங்க. பரோட்டா சூரிய வந்து இன்னைக்கு நம்ம ஒரு ஹீரோவா கொண்டாடுறோம், தொடர் வெற்றிகள் கொடுக்குறாரு. சிவகார்த்திகேயனை ஒரு டிவியில இருந்த ஒரு ஸ்டாரா பார்த்தவரை இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டாரா மக்கள் கொண்டாடுறாங்க. அது காரணம் அவங்க கொடுக்கக்கூடிய வெற்றி, ஒவ்வொரு படங்களும் ஜெயிக்குது, அதனால வந்து ஒரு கூட்டம் பின்னாடி சேர்றதுல ஆச்சரியம் இல்லை. ஆனா அஜித் வந்து வெற்றி படங்கள் நிறைய கொடுத்துருக்காரு. இருந்தாலும் அவரே சொல்லியிருக்காரு, என் அளவுக்கு வேற யாராவது தோல்வி படங்கள் கொடுத்திருந்தா காணாம போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்.
உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது அவருக்குன்னு ஒரு பொசிஷன் மக்கள் இன்னைக்கு கொடுத்துருக்காங்கல்ல, அது எப்படி நடக்குது? அவர் வெளியில வர்றது இல்ல, ரசிகர்களோட போட்டோ எடுத்துக்கிறது கிடையாது, ரசிகர் மன்றங்கள் வச்சு நடத்துறது இல்ல, இல்ல அவரு நாளைக்கு ஏதோ ஒண்ணு பண்ண போறாருன்ற எதிர்பார்ப்பு இல்லை, இப்படி எதுவுமே இல்லாம ஒரு மனுஷனை வந்து கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க. அவர் வேணாம் வேணாம்னு சொல்றாரு, இவர் நாங்க கொண்டாடுவோம்னு கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க. இது எப்படி நடக்குது?
இதுக்கு வந்து நீங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்து அப்படி அனலைஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். எஸ்பெஷலி ஆஞ்சநேயாவுக்கு முன், ஆஞ்சநேயா படத்துக்கு பின் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்போ அவர் ஆரம்ப காலகட்டங்கள்ல அவர் பிரேம புஸ்தகம்ன்ற தெலுங்கு படத்தில் நடிச்சது, அதுக்கப்புறம் அமராவதியில நடிச்சுட்டு அந்த காலகட்டங்கள்ல இருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா அஜித்துடைய இன்டர்வியூ நீங்க பாருங்க. அவர் பேசும்போது என்னை ஒரு லவர் பாயா ஒரே ஒரு கேரக்டர் கொடுக்குறது எனக்கு பிடிக்கல, எனக்கு ஆக்ஷன் பண்ணணும்னு ஆசையா இருக்கு, வெரைட்டி ஆஃப் கேரக்டர்ஸ் நான் பண்ணணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்பவே ஒரு போல்டா சொல்லுவார், ஒரு படம் ஓடலைன்னா அதுக்கு நடிகர்கள் தானே காரணம் அப்படின்னு கேட்கும்போது, யார் சொன்னது? நாங்க வந்து டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அதை நாங்க பண்றோம். எங்களுடைய வேலை வந்து நாங்க நடிச்சு கொடுக்கறது மட்டும்தான். ஒரு டைரக்டர் தான் ஸ்கிரிப்ட் ரைட்டிங்லேருந்து எல்லாமே பண்றாரு. எங்களோட ஜாப் நடிக்கிறது, நாங்க நடிக்கிறோம். ஸோ அந்த படம் ஓடிருச்சுன்னா மட்டும் அதுக்கு காரணம் நடிகர்கள் தான் நீங்க சொல்லுவீங்களா? கிடையாது இல்லை, கதையும் தானே சொல்லுவீங்க. அப்போ ஓடலை அப்படின்னாலுமே கூட அதுக்கும் காரணம் வந்து நடிகர்கள் கிடையாது. ஸோ அது கதை தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்துல ஒரு ரொம்ப கிளாரிட்டியா அவர் சொல்லுவார். நிறைய இடத்துல அவர் ஓப்பன் யாருமே சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆக்ஷன் சீக்வன்ஸ்க்கு எனக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இதனால உங்களுக்கு கேரியர் பாதிக்குமே, அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, பரவாயில்ல அதுக்காக வந்து சொல்லாம இருக்க முடியாது, சில விஷயங்களை நம்ம சொல்லித்தான் ஆகணும் அப்படின்லாம் சொல்லுவார். ஸோ அவருடைய முனைப்பு, அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அஜித் வந்து நடிக்கணும் அப்படின்றதுக்காக இண்டஸ்ட்ரிக்குள்ள வரல. அவர் பேசிக்காக ஒரு மெக்கானிக்கா இருந்து அதுக்கப்புறம் வந்து அவருக்கு அந்த மோட்டார் ரேசிங்ல பயங்கர இன்ட்ரெஸ்ட் வந்து அதுக்கு பணம் கட்டணும் அப்படின்னா அதுக்காக ஒரு மாடலிங் பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஆடு, பேரகான் செருப்பு விளம்பரம், ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம், அப்பவே ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருப்பார். அதுலேயுமே ஒரு பைக் ரேஸ் ஷார்ட் ஃபிலிம் பண்ணி, ஸோ அதற்கப்புறம் வந்து அவர் எஸ்பிபி சரணும் அவரும் கிளாஸ்மேட் அப்படிங்கிறதுனால எஸ்பிபி சார் அவரை கூப்பிட்டு வச்சு இன்ட்ரோ பண்ணி விட்டு இந்த பையனை நடிக்க வைங்கன்னு சொல்லி கூப்பிட்டு, ஸோ அவருடைய வரலாறு அப்படித்தான் ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கப்புறம் அந்த நடிச்சு இதன் மூலமா வர பணத்தை எடுத்து வந்து இந்த ரேஸ்க்கு தேவையான ஒரு விஷயங்களை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஒன்று பண்றாரு. அதை இப்போ அச்சீவ் பண்ணாரு. அவர் இன்னைக்கோ போட்ட விதை இன்னைக்கு மரமா வந்து நிக்குது. அது இவ்வளவு காலகட்டங்கள் அவர் வந்து எல்லா இடத்துலையுமே முன்னேறி அந்த பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்ல நிறைய ஸ்ட்ரகிளிங் இருந்தாலும் அவர் போராடிக்கிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டே தான் இருந்தார்.
வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருந்தாலுமே கூட ஒரு வெற்றியா இருந்தாலும் அது ஒரு இமாலய வெற்றியா தான் அவருக்கு வந்துச்சு. காதல் கோட்டை அப்படிங்கிற அந்த ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து அஜித்துடைய வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. காதல் கோட்டை அப்படிங்கிற ஒரு படம் வந்து ஒரு வருஷம் அன்றைய காலகட்டத்தில் ஒண்ணு. ஆசைங்கிற ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் டோட்டலாவே மாறிச்சு. ஸோ வாலி அப்படிங்கிற படம் ஒரு ஹிட்டு கொடுத்தாலும் வலுவான ஹிட்டா கொடுத்துருவாரு அவர். ஸோ இப்படித்தான் வந்து அவருடைய இது ஹிட்டு எல்லாமே வந்துச்சு. அப்புறம் இடையில விஜய் அஜித் அந்த பிரச்சனை, ரசிகர்கள் பிரச்சனை, இந்த எல்லா ஈகோவும் ஆஞ்சநேயா படத்துல வந்து நிற்கிது. அவர் நிறைய பேசுறாரு, அஜித் பயங்கரமா பேசுறாரு, அது பேசுறாரு, இது பேசுறாரு. ஆஞ்சநேயா படத்துல வரைக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தெரியும் அடுத்த சூப்பர் ஸ்டார் யாரு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்போ இன்னைக்கெல்லாம் நம்ம ட்ரோல்னு சொல்லுவோம், அன்னைக்கு எதுவுமே இல்லை. ஓவராலா வந்து அவரை வந்து அப்படியே வந்து பிளாஸ்ட் பண்ற மாதிரி வந்து ஆஞ்சநேய படத்தை வச்சு செய்யற மாதிரி எல்லாத்தையும் வந்து செய்யறாங்க. அப்படி பேசின அஜித் அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் அந்த அந்த படத்துக்கு பிரச்சனைக்கு அப்புறம் வாயை திறக்கவே இல்லை. மீடியா பக்கம் 10 வருஷமா இன்டர்வியூஸ் கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 2-3 வருஷமா படம் எதுவுமே பண்ணவே இல்லை. அப்படியே டீசெண்டாக ஒதுங்கி இருக்காரு, மற்ற விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்றாரு, எல்லாமே ரொம்ப காம் ஆகுது. அஜித் அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு நடிகர் இருந்தாரா அப்படிங்கிற அளவுக்கு அந்த காலகட்டங்கள் இருக்கு. அது வரைக்கும் தெரியாத ajith kumar ஒரு மேடையில போய் நின்று ஒரு சிஎம் முன்னாடி நின்று கெத்தா பேசுறாரு. இது வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்காருங்கிறவர் பேசவே இல்லை. திடீர்னு மேடையில போய் நிக்கிறாரு, பேசுறாரு. பேசும்போதோ அப்ப கூட வந்து தன்னோட கருத்தை போல்டா எடுத்து நின்று பேசுறாரு. அங்க சூப்பர் ஸ்டார் ரஜினி கொண்டாடுறாரு. அது வரைக்கும் இருந்த அஜித் மேல இருந்த வெறுப்புகள், இது வரைக்கும் இருந்த அந்த வெறுப்புகள்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, இவ்வளவு தைரியம் வேற யாருக்கும் வராதுப்பா, நம்ம அன்னைக்கு வந்து அது ஓவர் கான்பிடன்ஸ் நினைச்சோம், அது ஓவர் இதாயா கான்பிடன்ஸ் அப்படின்னு ஒட்டுமொத்த ரசிகர்களை எடுத்து கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வந்து அங்க ரஜினி பாராட்டுறாரு, உடனே பில்லா படமும் நடக்குது. பில்லா படத்துக்கு ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ கொடுக்குறாரு. இது வரைக்கும் அவர் தமிழ்ல பேசும்போது பண்ண பிரச்சனை எல்லாத்தையும் மாத்தி இன்டர்வியூ இருந்தாலும் இங்கிலீஷ்லயே பேச ட்ரை பண்றாரு. மெச்சூரிட்டி வந்துருச்சு சார்னு எல்லாம் பண்றாரு. ஓவராலா அப்படியே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு மாற ஆரம்பிக்குது. மாற ஆரம்பிச்சதுனாலதான் அவர் டோட்டலா வந்து அதுக்கப்புறம் அவருடைய அந்த ரசிகர்கள் புள்ளிங்க அதிகமாகுது. ஸோ எங்க நம்ம பேசுனா பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிறதுனால அவர் கொஞ்சம் கொஞ்சமா ஒதுங்க ஆரம்பிச்சது. அவர் மேல இருக்கிற ஒரு அட்ராக்ஷனை ஜாஸ்தி ஆகுச்சு. இந்த ஜாஸ்தி ஆனதுனால மட்டும்தான் இந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாகறாங்க. ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாக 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 இன்னும் கொஞ்சம் அந்த இடத்துல பேசும்போது இது எல்லாமே மாறுது. அதுக்கு இன்னொரு பக்கம் விஜயும் ஒரு காரணம். விஜய் ரசிகர்கள் வந்து விஜய் கொண்டாடி இருக்கும்போது எல்லாமே பேசிட்டு இருக்கும்போது அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இவ்வளவு தைரியம் வந்து இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பும்போது அதனாலேயே நிறைய பேர் வந்து அந்த ஹேட்டர்ஸ் எல்லாருமே இங்க வந்து ஜாயின் பண்றாங்க. இப்படித்தான் இவருக்கு அந்த ஒரு பறந்து விரிஞ்ச ஒரு விஷயங்கள் எல்லாமே உள்ள வருது, ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. ஓவராலா அதே மாதிரி தீனா படம் நமக்கு தெரியும். அந்த தீனா படத்துல வந்து அந்த தலை அப்படிங்கிறது இவர் ஒரு ஒரு கட்டமைப்பா உடைக்கிறார் எல்லாத்தையும். உடைச்சு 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 ரசிகர் பண்ற வேணாயா, நான் வந்து படம் பண்றேன், என் வேலை படம் பண்றது, நீங்க உங்க வேலையை பாருங்க, காசு கொடுத்து நீங்க படம் பார்க்கவங்க, என்ஜாய் பண்ணிட்டு போங்க, நான் வந்து காசு வாங்கி நடிக்கிறேன், நான் நடிச்சுட்டு நான் போறேன், இவ்வளவுதான் நமக்கும் உங்களுக்கும் எனக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப், அதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு சில விஷயங்களை ரொம்ப கிளியரா கன்ஸ்ட்ரக்டிவா சொல்றாரு இல்லையா? ஆரம்பத்துல அது வந்து நமக்கு தவறா தெரிஞ்சாலுமே கூட பட் ஒரு கட்டத்துக்கு மேல எல்லாருமே ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்களே, அதான் கரெக்ட் அப்படின்னு. ஸோ இதுதான் அஜித்தோடைய அந்த வெற்றி. இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல தயாரிப்பாளர் கே ராஜன் கூட சொல்லியிருப்பாரு, அஜித் அவங்க அப்பா அம்மா என்ன புண்ணியம் பண்ணாங்களோ தெரியல, ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வரதில்ல, யாருக்கிட்டையும் போய் பேசுறதில்ல, எந்த ரசிகர்லையும் பாக்குறது இல்ல, எந்த மேடையிலையும் பேசுறது இல்ல, எதுவுமே பண்றது இல்ல, ஆனா கோடானா கோடி ரசிகர்கள் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது புண்ணியம் இல்லை. அவர் அவ்வளவு ஸ்ட்ரகிளிங்ல இருந்து அவ்வளவு ஃபேஸ் பண்ண விஷயத்துல இருந்து அவர் கத்துக்கிட்ட பாடம், அந்த பாடம் இன்னைக்கு வந்து அவருக்கு உதவுது, எல்லா இடத்துலயும் உதவுது. இப்போ இந்த இடத்துல கூட வந்து அவர் நினைச்சிருந்தா இதை பிராண்டிங்கா கொடுத்துருவோம். ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நடிகரும் ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க அப்படிங்கிற அரசல் புரசலான தகவல் வரும். இப்போ இது கூட vidamuyarchi படம் வரப்போது அது கூட பண்றாருன்னு கூட ஒரு பேச்சு வந்துச்சு. அதெல்லாம் கிடையாது. அவர் அப்படி பேச்சு வர்றதா இருந்தா கவலைங்கிற ஒரு வார்த்தையை வச்சிருந்திருக்க மாட்டார். ஸோ இது எல்லாத்தையும் உடச்சு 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 இங்க வந்து நிக்கிறாரு அப்படின்னா இதனால வந்து என்ன ஆகும்னா இன்னமும் இவர் மேல இருக்கிற மதிப்பு மரியாதை அதிகமாகும். அஜித் நடிகரா அப்படிங்கிற ஒரு பார்வையும் தாண்டி அஜித் ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறதுனால கூட்டின கூட்டம் தான் இந்த கூட்டம் எல்லாம் அப்படின்னு நான் பாக்குறேன்.